ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசுலேருந்து விட்டிருக்கக்கூடிய எழுத்தர், அலுவலக உதவியாளர் போன்ற பணிக்கு அறிவிப்பானது வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு 8th, 10th, 12th, diploma, degree முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த வேலைக்கு எந்தவித தேர்வு மற்றும் விண்ணப்ப கட்டணம் எதுவுமே இல்லை. இந்த வேலைக்கான மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17,500 முதல் 75,000 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வாங்க, இந்த வேலைக்கான முழு தகவலை இந்த வீடியோவில் கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்கலாம். இதுதாங்க இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃபஸ்ட்டு இந்த வேலையானது எங்கேருந்து விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Government of India Ministry of டிஃபென்ஸ்லேருந்து தான் இந்த வேலையானது நமக்கு விட்டுருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள ECHSல் காலியாக உள்ள DEO, clerk, peon, medical officer, pharmacist மற்றும் சஃபாய்வாலா பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன கொடுத்துருக்காங்க. இது எந்த நிறுவனம்னு பார்த்தீங்கன்னா Ex Servicemen Contributory Health Scheme ECHSன்னு சொல்லுவாங்க. இது ஒரு மத்திய அரசு வேலைங்க. மொத்தமாக 6 காலி பணியிடங்களானது விட்டுருக்காங்க. உங்களுக்கான ஜாப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தஞ்சாவூரில் தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கு அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்கன்னா 5/3/2025லேருந்து லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 15/3/2025 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பணியின் பெயர் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஆஃபீஸர்னு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 75,000 கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 2 காலி பணியிடங்களானது இப்போதைக்கு விட்டுருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் MBBS வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஒரு 5 இயர்ஸ் வந்து உங்களுக்கு ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஃபார்மசிஸ்ட்டுக்கான வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு 28,100 ரூபா உங்களுக்கு மாத சம்பளமாக இருக்க போகுது. மொத்தமாக ஒரே ஒரு வேக்கன்சி தான் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பிஃபார்ம் டிஃபார்ம் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் எலிஜிபிள், அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா டிஇஓ அல்லது கிளர்க்குக்கான வேக்கன்சி தாங்க. மொத்தமாக ஒரு வேக்கன்சி. இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எனி டிகிரி முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். மாதம் உங்களுக்கு 22,500 ரூபா முதல் உங்களுக்கு சம்பளமானது கொடுக்க போகிறாங்க. அடுத்தது பியூனுக்கான வேக்கன்சி பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,800 ரூபா முதல்ல சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு 8th முடிச்சிருந்தாலே எலிஜிபிள், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து சஃபாய்வாலாக்கான வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சியானது கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு 16,800 ரூபாய் சம்பளமானது உங்களுக்கு இருக்க போகுது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லிட்ரேட், அதாவது எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா நான் முன்னதாக சொன்ன மாதிரி எந்தவித கட்டணமும் கிடையாது. இந்த வேலைக்கு தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு பர்சனல் இன்டர்வியூ வச்சு தான் உங்களை செலக்ட் பண்ணுறாங்க. இந்த வேலைக்கான முக்கிய தேதிகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 6/3/2025லேருந்து 15/3/2025 வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம்.
விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா, விண்ணப்ப படிவத்தினை www.echsgovernment.in என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான official notification and application link வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. நீங்கள் அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணி நேரில் இல்லைன்னா ஸ்பீட் போஸ்ட் மூலியமாக தான் அனுப்புகிற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு ஆஃப்லைன் விண்ணப்பம் தான். விண்ணப்பங்கள் வந்து அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா, SO ECHS ECHSL Air Force Station, Pudukkottai Road, Thanjavur 613005. இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் அப்ளிகேஷன் ஆனது ஃபில்லப் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். இந்த வேலைக்கான தகுதியும் விருப்பமும் உள்ளவங்க ஒன்ஸ் இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை தரவாக படிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. இன்னொரு வேலைவாய்ப்பு செய்தியுடன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.